Hi friends, welcome to our channel S B S பனானாங்க. இந்த வீடியோவில் செலெக்ஷன் செவ்வாழைத்தார் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒட்டுமொத்த குட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு தாரை தவிர பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டுங்க. இந்த ஒரு தார் மட்டும் செகண்ட்ஸுங்க. இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி வர்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்துக்காரர் பூ முறிச்சதுமே பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைமுக்கு சருகு வச்சு கட்டி, சருகு விலகுனாலும் அதை மறுபடியும் சருகு எடுத்து வச்சு கட்டி பராமரிச்சுட்டு வந்தது தாங்க காரணம். இந்த மாதிரி செலெக்ஷனான நல்ல செவ்வாழைத்தார் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. கடைக்காரங்க பெரிய தாரை விரும்புறது இல்லைங்க. இந்த மாதிரி அளவான சூப்பர் குவாலிட்டியான தாரை தான் விரும்புகிறாங்க. இதனால தான் செவ்வாழைக்கு சருகு கட்டுறது முக்கியம் அப்படின்னு சொல்கிறேங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம எஸ்பிஎஸ் பனானா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.